அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? எனக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்கள் மனசுக்குள்ளே தோண்டிகிட்டே இருக்கும், நம்மளும் ஏதாச்சும் வேலை பார்க்கலாம், நம்மளும் நம்ம வீட்டை அழகாக வச்சுருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் இந்த வீடியோவில் க்ளீனிங்கை பற்றி தான் பேசியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி இன்னும் சில பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். நம்ம எப்போ வீடு முழுக்க க்ளீன் பண்ணுவோம், deep clean பண்ணுவோம், ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் இல்லை கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா வீட்டையே புரட்டி போட்டு க்ளீன் பண்ணுவோம். அப்போது நம்ம உடம்பு ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்கும். ஆனால் deep clean அப்படின்ற ஒரு வார்த்தையை உங்கள் லைஃப்லேருந்தே எடுத்துடலாம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தா. நம்ம வாரத்தில் பார்த்திங்கன்னா 7 நாள் இருக்கா, ஒரு நாள் சண்டே. அந்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுவோம், நல்லா சாப்பிடுவோம். ஸோ அந்த நாளை விட்டுடலாம். மற்ற 6 நாள் இருக்குல்ல, அந்த 6 நாள் பார்த்திங்கன்னா இந்த நாள் நான் இதை க்ளீன் பண்ணுவேன், இந்த நாள் நான் இதை க்ளீன் பண்ணுவேன் அப்படின்ட்டு வாரம் ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த வாரத்துக்கான ஒரு டைம் டேபிளை போட்டு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கே தூண்டும், இந்த நாள் இந்த வேலையை நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா ஒரு வேளை நம்ம வீட்டில் நம்மளே நம்ம தானே நம்ம வீட்டை யூஸ் பண்ணுறோம், அப்போ நம்மளுக்கே தெரியும் இந்த இடம் ரொம்ப மோசமாக இருக்கே, கலைஞ்சி போயிருக்கே, ரொம்ப டஸ்ட்டு படிஞ்சிருக்கே, ஸோ முதல்ல நம்ம இதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த பேசஸ்லேயும் நீங்கள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொருளாக க்ளீன் பண்ணிட்டு வரலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாரத்தோட 6 நாளும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அப்போது உங்கள் உடம்பு ரொம்ப டயர்ட் ஆகாது, நீங்களும் பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்கலாம், உங்கள் வீடும் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஒரு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் இல்லை ஒரு ஒரு வீட்டில் இருக்க சின்ன சின்ன இடம் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிட்டு வரும்போது நம்ம வீடு எப்போவுமே பார்க்கறதுக்கு அழகாகவும் நீட்டாகவும் இருக்குங்க. இப்போ நான் இந்த மிக்சியை க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா வாரத்தில் 6 நாளும் இதையே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க போகிறதில்ல. ஒரு ஒரு பொருளாக ஒரு ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா இந்த மிக்சி மறுபடியும் நான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் ஒவ்வொரு பொருளாக நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அப்போது அடுத்த மாதம் இந்த மிக்சியை க்ளீன் பண்ணும்போது அந்தளவுக்கு இந்த மிக்சியில் டஸ்ட்டோ எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாச்சும் சிந்திருச்சு மிக்சியில் ஏதாச்சும் தெரிச்சிடுச்சுன்னா அப்போவே நம்ம ட்ரை கிளாத்தில் தொடச்சிடுவோம். பட் எப்போவாச்சும் ஒரு நாள் நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி, வாரத்தில் ஒரு வாட்டி நம்ம ஈர துணியை வச்சு துடைக்கும் போது வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே பளபளப்பு வரும். ஸோ இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன் ஈர துணியை வச்சு அப்படின்ட்டா மறுபடியும் ஒரு மாதம் கழித்து தான் மறுபடியும் அந்த ரொட்டீனில் வரும் எனக்கு மிக்சி க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்தளவுக்கு டஸ்ட்டோ ஏதோ கரையோ இருக்காது. ஸோ நம்மளுக்கு வந்து கை வலிக்க தேய்க்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஈஸியாக தொடச்சி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ நம்ம உடம்பும் டயர்டாகாது, நம்ம பொருளும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும், லைஃபும் நல்லா வரும். இதுவே நீங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை கெஸ்ட்டு வரும்போது தான் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது எவ்வளோ டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். அப்போ நம்ம கையை போட்டு நல்லா தேய்ச்சி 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 க்ளீன் பண்ணிகிட்ருக்கணும். அன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தூக்கமே வராது கை வலியில். ஸோ அதெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு பொருளாக க்ளீன் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா மறுபடியும் அடுத்த மாதம் இதே ரொட்டீன் வரும் உங்களுக்கு. அப்போது அந்த பொருள் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டஸ்ட்டு படிஞ்சு இருக்காது, ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா பார்க்க பளபளப்பாக ரொம்ப டஸ்ட்டு இல்லாமல் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்சி க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்து இந்த ஃபேன் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளால் எது எது முடியுதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணிடணுங்க. நம்ம எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறதுக்கு முதல் ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறது தான். நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து எல்லோரும் கிளம்பி போன பின்னாடி நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு கையில் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியறதில்ல. ஸோ அதை முதல்ல நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த ரொட்டீன் கண்டிப்பாக அவசியங்க. நம்ம ஃபோன் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பார்க்கலாம். அதை தாண்டி நீங்கள் சும்மா இருக்கீங்களோ இல்லை ஃபோனை பார்த்துட்ருக்கீங்களோ அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல உட்காரக்கூடாது அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் உங்கள் உடம்பு எந்த அளவுக்கு வேலை செய்ய ஏற்ற மாதிரி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் வேலை செய்யலாம். எக்ஸ்ட்ரா வேலைகளை சொல்கிறேன் நான், அந்த அளவுக்கு வேலை செய்யலாம். இப்போ டெய்லியும் நம்ம வந்து ஒரு ஒரு வேலையாக நம்ம பிரித்து பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் நம்ம உடம்பு அந்த ரொட்டீனுக்கு பழக்கமாயிடும். அடுத்தே பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா உட்காரணும்னு நினச்சாலும் நம்ம உடம்பு அதை வந்து வேணான்னு சொல்லிடும். அடுத்து எந்திரிச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதை பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த ரொட்டீனுக்கு நம்ம உடம்பு தயாராகிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அதிகமாக ஃபோனும் பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி நம்ம டெய்லியும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம வீட்டு வேலைகளை தாண்டி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம உடம்பும் பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்கும், நல்லா லைட்டாக ஃபீல் பண்ணுவோம். மந்தமாக சோம்பேறித்தனமாக இருக்காது. எப்போவுமே நம்ம ஆக்டிவாக துரு துருன்னு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெனிஃபிட்ஸ், நம்ம வீடும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு க்ளீனாக இருக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இது மட்டும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இல்லைங்க, இன்னொரு பெனிஃபிட்ஸுமே இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா deep clean பண்ணுறோம், இல்லை ஒரு வீட்டை வந்து ஒரு இடத்த இப்போ கவுண்டர் டாப் நான் க்ளீன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மிக்சி, அடுத்து ஃபேனு, அடுத்து இப்போ கவுண்டர் டாப் க்ளீன் பண்ண போகிறேன். என்னுடைய கவுண்டர் டாப் பார்த்திங்கன்னா பா ஷேப்பில் இருக்குது. நான் மொத்தத்தையும் க்ளீன் பண்ண போகிறதில்ல, ஒரு சைடு மட்டும்தான் க்ளீன் பண்ணுறேன்.
எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மொத்தத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே இருக்க மொத்த பொருளையும் எடுத்து நம்ம கீழே வைப்போம். என்னுடையது குட்டி வீடு, குட்டி வீடோ பெரிய வீடோ எந்த வீடாக இருந்தாலும் ஒரு இடத்துல இருக்க மொத்த பொருளையும் நீங்கள் கீழே எடுத்து வைக்கும்போதும் அந்த வீடே பார்த்திங்கன்னா கச்ச கச்சன்னு அடப்பாச்சரமாக ரொம்ப ரொம்ப டேட்டியாக ஃபீல் ஆகும். ஸோ நான் டக்குன்னு அந்த நேரத்தில் யாராவது வராங்க அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா உங்கள் வீடு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அவங்களுக்கு உட்காருங்கன்னு சொல்கிறதுக்கு கூட நம்மளுக்கு இடம் இருக்காது. அவங்களும் மூஞ்சி சுழிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா மொத்த இடத்தையும் அங்கே இருக்க மொத்த பொருளையும் எடுத்து வச்சும் க்ளீன் பண்ணாமல் ஒரு ஒரு இடமா அங்கே இருக்க பொருள் 4-5 பொருள் எடுத்து ஒரு ஒரு நாளைக்கு நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்ம வீடும் பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்கும். யாராவது வந்தாங்கன்னா கூட அவ்வளோவா அங்கே அசிங்கமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்ம வீடு க்ளீனாக இருக்கும். எப்படி? ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம வீடு எப்போவுமே க்ளீனாக இருக்கும். யார் வந்தாலும் க்ளீனாக இருக்கும், க்ளீன் பண்ணும்போதும் க்ளீனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி பேசிஸில் நம்ம ஒவ்வொரு பொருளாக க்ளீன் பண்ணும்போது ஒரு 2 மணி நேரம், 1.5 மணி நேரம், அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம உடம்பும் டயர்டாகாது, நம்ம ஆக்டிவாக இருப்போம். ஃபோன் பார்க்குற டைமும் நம்மளுக்கு கம்மியாகும். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ டெய்லியும் நம்ம ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம், நிதானமாக ரிலாக்ஸ்டாக பண்ணலாம். படபடன்னு பரபரப்பாக பண்ணாமல் நம்ம உடம்புக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம அதே நேரத்தில் உடம்பு ஆக்டிவாக இருக்கும், அதே நேரத்தில் வீடும் க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.